6 மாதம் தொடர் சாப்பாடு, 6 மாதம் தொடர் உறக்கம் என்றுதான் கும்பகர்ணனை பற்றி தெரிந்திருக்கிறோம். இதற்கான காரணம் என்ன என்று தெரியுமா? நல்ல புத்தி கூர்மையும் அறிவுத்திறமையும் நெறி தவறாத வாழ்க்கை முறையையும் இரக்க குணத்தையும் கொண்டவர்தான் கும்பகர்ணன். கும்பகர்ணன் மீது தேவர்களின் தலைவரான இந்திரனுக்கு சற்று பொறாமை அதிகமாகவே இருந்தது. கும்பகர்ணனை பழிவாங்குவதற்காக சரியான நேரத்திற்காக காத்து கொண்டிருந்தார் தேவேந்திரன். கும்பகர்ணன் தனது அண்ணன் ராவணன் மற்றும் விபீஷணனுடன் சேர்ந்து பிரம்மனை நோக்கி தவம் செய்து கொண்டிருந்தார். ராவணன் மற்றும் விபீஷணன் தங்களுக்கு இந்திராசனன் வரத்தை தரும்படி கேட்க, இந்திரன் சரஸ்வதியிடம் சென்று கும்பகர்ணனை இந்திராசன வரத்தை கேட்பதற்கு பதிலாக நித்ராசனத்தை கேட்கும்படி மன்றாடி கேட்டுக்கொண்டார். இந்திரனின் வேண்டுதலுக்கு இணங்க அவ்வாறே செய்தார். தான் மாற்றி வரம் கேட்டதை உணர்ந்த கும்பகர்ணன் பிரம்மதேவனிடம் வேண்டி கேட்க, அவர் ஒரு வருடத்தில் 6